அதாவது அசுரன்னு சொன்னா நம்ம எல்லாம் எப்படி நினைச்சுக்கிறோம் சொன்னா, ஏதோ பல்லு பெருசா இருக்கும், கொம்பு பெருசா நீண்டுகிட்டு இருக்கும், முகம்லாம் விகாரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் தவறாக நினைத்துக் கொள்கிறோம். அப்படி அல்ல. இந்த காம குரோத லோப மோக மதமாச்சரியங்கள் சொல்றோம் இல்லையா, இந்த துர்குணங்கள் எல்லாம் எவரிடத்திலே அதிகமாக இருக்கிறதோ, சுயநலம் என்பது எவரிடத்திலே அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே அசுரர்கள் தான். அந்த அகந்தை தலைக்கு ஏற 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 மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் அசுரர்களாக மாறிவிடுகிறார்கள். அசுர குணம் என்பது தலைக்கு ஏறிவிடுகிறது. அந்த குணம் அழிய வேண்டும் என்று சொன்னால் பெருமாளை நாம் அந்த மோகினி அவதாரத்திலே தரிசிக்க வேண்டும். இதுதான் அதற்கான தாத்பரியம். அந்த மோகினி அவதாரத்தை நாம் தரிசிக்கும் பொழுது நம்முடைய தலை கணம் என்பது தானாகவே குறைந்து விடுகிறது. தான் என்கின்ற அகம்பாவம், அந்த அகந்தையானது அழிந்து விடுகிறதுன்னு சொல்றார். இதுதான் அந்த மோகினி அவதாரத்தை நாம் தரிசிப்பதற்கான பலன் என்றே எடுத்துக்கொள்ளலாம்.